கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆகவே தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் எல்லாரும் செவி கொடுப்போம். ஆகவே அதான் வேதம் சொல்கிறது வந்து சபைக்கு க ஆவியான சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி. ஆகவே இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் கவனித்து கேட்போம். ஆகவே பார்த்தீங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நாம் எதில் நாம் தெளிந்து புத்தி வேணும் என்று சொல்லி அஞ்சு காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் கடந்த முறை பார்த்தோம். எது என்று சொன்னால், ஒருவில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவளாய் இருப்பதற்கு தெளிந்து புத்தி வேண்டும் என்று சொல்லி. ஆகவே இந்த காரியம் உண்மையாக முக்கியம்தான். இன்றைக்கு வந்து அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் கூட தேவன் மேல் அன்பும் இல்லை, மற்ற சக மனிதர்கள் மீதும் அன்பை காப்பாக்க முடியல. மாயமாலன் அன்பு, பார்த்தீங்கன்னா நன்மை எதிர்பார்த்து அன்பு கூறுவது, அப்படியான அன்புகள் தான் அதிகமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை, அந்த ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளாத போனால் பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பு வந்து அந்த குடும்பத்தில் இருக்க முடியாதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள். ஏன் இந்த அன்பு வந்து குடும்பங்களில் இல்லாமல் போய்விட்டிருக்கிறது, அல்லது ஏன் இந்த அன்பு வந்து தணிந்து போய் கொண்டிருக்கிறது என்று நாங்கள் பார்த்து நாங்கள். அதான் அதில் ஆண்டுடைய வார்த்தை சொல்றது என்னன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒன்று யோவான் ரெண்டு அஞ்சில் நாங்கள் பார்த்தோம். அதாவது அவருடைய வசனத்தை கை கொள்வனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும் என்று சொல்லி அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ஏன் இன்றைக்கு குடும்பங்களிலே, சகோதர சகோதரர்களிலே, சபை மக்கள் மத்தியிலே ஏன் அந்த அன்பு இல்லை என்று சொன்னால், இன்றைக்கு ஜனங்கள் வந்து தேவனுடைய வார்த்தையை வந்து கை கொள்வதில்லை. அதுதான் காரணம். இன்றைக்கு கை கொள்வதா கை கொள்ளாமல் இருப்பதினால்தான் இன்றைக்கு குடும்பங்கள் மத்தியிலும் சபைகள் மத்தியிலும் சகோதர சகோதரிகள் மத்தியிலும் இன்றைக்கு இந்த அந்த ஊக்கமான அன்பு, அந்த பூர்ணப்பட்ட அன்பு இன்றைக்கு காண முடியாமல் இருக்கிறது. அதுக்கு தான் காரணம் இன்றைக்கு. அப்போ இன்றைக்கு அதுக்கு தான் நமக்கு தெளிந்த புத்தி வேண்டும். நாம் அந்த ஊக்கமான அன்பு நமக்கு இருக்க வேண்டும். அப்போ அதுக்கு நானும் நீங்களும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும். அப்போ கை கொள்ளும் போது அதன் வருகிற பிரதிபலன் தான் பார்த்தீங்கன்னா இந்த பூ அன்பிலே பூரணம் உண்டாகும். அந்த அன்பிலே பார்த்தீங்கன்னா மாயமாலம் இருக்காது. அந்த அன்புல உண்மையான ஒரு அன்பு அதில் இருக்கும். அது வந்து கர்த்தர் மேலும் உண்மையான அன்பு நாங்கள் வைப்போம். அதே நேரம் வந்து எங்களோடு இருக்கிற சகோதர சகோதரர்கள் மத்தியிலும் நாங்கள் அந்த உண்மையான அன்பை நாங்கள் வைப்போம். அப்போ அதுக்கு மெயின் காரணம் வந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் கை கொள்ள வேண்டும். அதுதான் நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்கள். இப்போ வந்து இது நாம் அந்த குடும்பங்களை இன்றைக்கு நாங்கள் பார்க்க முடியாமல் இருக்கிறது காரணம் ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு குடும்பங்களிலே உலக காரியங்களுக்கு தான் முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்கள் ஒழிய கர்த்தருடைய ஜீவனுள்ள அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கர்த்தருடைய வார்த்தை வந்து வாசிப்பதும் இல்லை குடும்பங்களிலே, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுவதும் இல்லை. அப்போ அதனால தான் இன்றைக்கு பல குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டு நல்ல வசதியான வீடு வைத்திருக்கிறார்கள், பிள்ளைகள் நல்லா படித்திருக்கிறார்கள், கை நிறைய சம்பாதிக்கிறார்கள், வீட்டில் நல்ல பொருட்கள் வைத்திருக்கிறார்கள், அவங்க நல்ல வாகனம் வைத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு வருஷங்கள் விடுமுறைக்கு போகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள் தான். ஆனால் குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, எப்போதும் சண்டையும் பிரச்சனையும் வாக்குவாதங்களும் பார்த்தீங்கன்னா குடும்பங்களிலே காணப்படுகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையை குடும்பங்கள் கை கொள்வதில்லை, அதுதான் காரணம். அதை நான் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம். அப்போ இதுதான் பிசாசுடைய வஞ்சனை. அவன் என்ன செய்வான்டா, குடும்பங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த அன்பை வந்து எடுத்து போடுவான். அப்போ அதுக்கு காரணம் என்ன செய்வான்னா, கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாதபடிக்கு நம்மை தடை பண்ணுவான். அப்போ அதுக்குத்தான் நமக்கு தெளிந்து புத்தி வேண்டும். அப்போ இந்த காரியத்தை நாம் கவனமாக இருந்தால்தான் நம்முடைய குடும்பம் இந்த நாட்களிலே பாதுகாக்கப்படும், நம்முடைய பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுவார்கள். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இயேசு பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த க நான் கடந்த முறை பார்த்தோம், அவர் தம்முடைய வார்த்தையாலே தான் பிசாசை அவர் மேற்கொண்டார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். நாங்கள் அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு எந்த சுச்சுவேஷனில் என்ன வார்த்தை பயன்படுத்த வேண்டும் என்று இயேசுவுக்கு தெரிஞ்சிருந்தது. அதே போல தான் வந்து நமக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டும். பாருங்க, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருகிறதா, குடும்பத்தில் ஒரு வாக்குவாதம் வருகிறதா, குடும்பத்தில் பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த பிள்ளைகள் திடீரென்று அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறுகிறது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் மாறுகிறதுன்னு சொன்னால் நாம் அது இனம் கண்டு கொள்ள வேண்டும். இது எதாலே வருகிறதுன்னு சொல்லி நாம் இனம் கண்டு கொண்டால்தான் பாருங்கள், அதுக்கேற்ற வசனத்தை எடுத்து நாம் அதுக்கு பின்னாலே கிரியை செய்கிற சத்துருவின் கிரியைகளை நாம் மேற்கொள்ள நமக்கு அந்த பலன் உண்டாகும். பாருங்க, இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்றால் நாம் ஜெபம் செய்கிறோம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்காமல் இருக்கிறது, மற்ற ஒரு தாக்கம் ஏற்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நாம் வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஜெபத்தை நாம் செய்து கொண்டு வருகிறோம். அது என்ன, நாங்கள் பழக்கப்பட்ட ஜெபம். பாருங்கள், ரட்சிக்கப்பட்டு ஒரு பத்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருந்தால் நம்ம ஒரு பழக்கப்பட்ட ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும். என்றால் அதை நாங்கள் ஜெபிச்சு ஜெபிச்சு நமக்கு ஒரு பழக்கம் இருக்கும். அப்போ அந்த பழக்கப்பட்ட ஜெபத்தை நாம் செய்கிறபடியால் தான் பார்த்தீங்கன்னா அதில் எந்த ஒரு தாக்கமும் எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு காரியம் நடக்காமல் இருக்கிறது. ஆனால் நான் நீங்களும் என்ன செய்யணும் என்றால் இயேசுவை போல அந்த ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்து நாம் ஜெபிக்க பழக வேண்டும். அப்போ தான் அந்த வான மண்டலத்தில் ஒரு தாக்கம் உண்டாகும். அப்போ தான் நம்முடைய ஜெபத்தில் ஒரு பதில் வருவதற்கு ஒரு வகை உண்டாகும். அப்போ அதை நாம் வந்து அதுதான் நான் இந்த கற்றுக்கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் அதான் கற்றுக்கொண்டு தருகிறார். நம்முடைய ஜெப வாழ்க்கையிலே மாற்றங்கள் உண்டாகும். பாரு, இந்த நாட்களில் நாம் போராடாமல் ஒன்றை நாம் மேற்கொள்ள முடியாது. என்ன, இன்றைக்கு இந்த து இந்த கடைசி காலம் பார்த்தீங்கன்னா ஒரு தீங்கான காலம், இது ஒரு பொல்லாத காலம். அப்போ இந்த பொல்லாத காலத்திலே வந்து நாம் கிறிஸ்துவுக்கு உண்மையாக வாழ வேண்டுமென்றால், கிறிஸ்துவுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்க வேண்டுமென்றால், குடும்பமாயும் அங்கு பயபக்தி உள்ள குடும்பமாக நாங்கள் வாழ வேண்டுமென்றால் நாம் போராடா போராடினால்தான் முடியும்.
நாம் போராடாமல் நாம் வந்து எதையும் நாம் மேற்கொள்ள முடியாது. ஏன்னா இது கடைசி காலம். அப்போ இந்த கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா சத்துருவின் கிரியைகள் அதிகமாக காணப்படுகிறது. பார்த்தீங்க பல இடங்களில் வந்து பிசாசுடைய கிரியைகள் காணப்படுகிறது. அநேக பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் வந்து பிசாசின் கட்டிலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து வெளியில் வர முடியாதபடிக்கு, அதிலிருந்து விடுதலையாக்கப்படாதபடிக்கு அநேக மக்கள் வந்து கட்டப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதனால தான் வந்து நாங்கள் வந்து ஆவியின் பட்டயத்தை எடுத்து நாம் வந்து நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஒரு யுத்தம் வந்து ஒரு யுத்தத்துக்கு போகிற போராளிகள் வந்து அவர்களுக்கு தெரியும் என்னென்ன ஆயுதத்தை எப்போ எந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த ஆயுதத்தை குறித்து அவர் நல்லா அறிந்து வைத்திருப்பார்கள். பாருங்க, அந்த நேரத்தை யுத்தத்துக்கு போன பிறகு தான் அந்த அந்த ஆயுதத்தை எல்லாம் பரிசோதித்து அதை எப்படியெல்லாம் செய்ய எப்படி பாவிக்கலாம்னு சொல்லி பார்க்க மாட்டார்கள். அவர்கள் ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்து அவர்களுக்கு தெரியும் இந்த ஒரு இந்த இந்த ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த சூழ்நிலையிலே எந்த நேரத்திலே அந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு போராளி நல்லா அறிந்து வைத்திருப்பான். அதே போலத்தான் இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து யுத்தம் செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு யுத்தம் செய்கிற நானும் நீங்கள் யுத்தம் செய்வதற்காகத்தான் கர்த்தர் நம்மை அது அழைத்திருக்கிறார். அப்போ நாம் நம்மை அபிஷேகித்திருக்கிறார். அப்போ நானும் நீங்களும் வந்து நாம் போராடி நாம் இந்த கடைசி காலத்தில் நாம் யுத்தம் செய்தால்தான் பாருங்கள் நாம் ஒரு ஜெயமான கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ நமக்கு உன் பலனுண்டாகும். மற்றபடி கஷ்டம். நாம் வந்து பிசாசின் கட்டிலே கட்டப்பட்டு பாருங்கள், எத்தனை பேர் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பிசாசின் கட்டிலே கட்டப்பட்டவர்களாய் அதிலிருந்து வெளியில் வர முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப அதே பாவத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப அந்த பாவ வலைக்குள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் முயற்சி பண்ணுகிறார்கள், ஆண்டவர் நோக்கி செபிக்கிறார்கள். ஆனாலும் கூட அவர்களால் அதை மேற்கொள்ள முடியாதபடிக்கு இன்றைக்கு இவன் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதுக்கு என்ன காரணம் என்றால், நாம் ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்து நாம் ஜெபிப்பதில்லை. நாமளாவே சும்மா ஜெபித்து நாங்கள் போகிறோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மாலே அந்த பாவத்திலிருந்து நாம் மேற்கொள்ள முடியாதபடிக்கு நாம் காணப்படுகிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்தோம் என்றால் நாம் ஜெயம் எடுக்க முடியும். என்னோட ஆவியின் பட்டயம் தான் இந்த வானமண்டல பொல்லாத சேனையின் கிரிகளை அது வந்து அப்படியே தரமட்டமாக்கும். அப்போ அந்த ஆவியின் பட்டயத்தை நாம் எடுக்க வேண்டும். அதான் சொல்லப்பட்டிருக்கு எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அப்போ என்ன சொல்லப்பட்டிருக்கு கர்த்தருடைய வார்த்தை? நமக்கு போராட்டம் இருக்கு. யாரோட போராட்டம்? பக்கத்து வீட்டுக்காரனோட போராட்டமா, அல்லது பாஸ்டரோட போராட்டமா, அல்லது வந்து நம்முடைய சபையில் வருகிற விசுவாசியோடு நமக்கு போராட்டமா, வேலை ஸ்தலத்திருக்கிற ஜனங்களோடு நமக்கு போராட்டமா, அல்லது பஸ்ஸோடு நமக்கு போராட்டமா? பாருங்க, அப்படி இல்லை. அதான் சொல்லப்பட்டிருக்கு, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்லன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்டா, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் தான் நாம் போராட போகிறோம் இன்றைக்கு. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு எது சொல்லியிருக்கிறாருண்டா, அதோ மாம்சத்தோ இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை. நமக்கு உண்மையான போராட்டம் எங்கே இருக்குண்டா, முதல் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, துரைத்தனங்களோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லி பாருங்க. இந்த துரைத்தனங்கள் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாகன்னு சொல்லி. அப்போ இன்னொரு மொழிபெயர்க்கும் அது வடிவாக சொல்லுகிறது, அது விளங்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அதை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். பரலோகத்தில் உள்ள ஆளுகைகளும் அதிகாரங்களும் தேவனின் அளவற்ற பலவகை ஞானத்தையும் சபையின் மூலம் தெரிய வரும்படி செய்வதே தேவனுடைய நோக்கமாகும். பாருங்க, அப்போ பரலோகத்தில் உள்ள ஆளுகை, அதோட அதிகாரங்கள், அது தேவனுடைய அளவற்ற ப பல வகை ஞானம் எல்லாம் பாருங்க சபை மூலமாக தெரிய வரும்படிக்கு கர்த்தர் சபைக்கு அதை வெளிப்படுத்துகிறார். பாருங்க, அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எப்படி பரலோகத்தில் உள்ள ஆளுகையும் அதிகாரத்தையும் சபை அறிந்து வைத்திருக்கிறதோ அதே போலத்தான் உலகத்தின் துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் தெரிந்து வைத்திருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு இந்த காரியம். அப்போ அதை தான் பரலோகத்தில் உள்ள ஆளுகைகள் அதிகாரங்கள் எல்லாம் பாருங்க சபைக்கு தெரியும். என்றால் ஆண்டவர் சபைக்கு அதை வெளிப்படுத்துவார் அந்த காரியத்தை. அந்த பரலோகத்தில் உள்ள ஆளுகைகள், அதிகாரங்கள், தேவனின் அளவற்ற ப பல வகை ஞானத்தை அதெல்லாம் சபைக்கு வெளிப்படுத்துவார். இதுதான் வேதம் சொல்லுகிறார். அதே போலத்தான் உலகத்தில் இருக்கிற அந்த துரைத்தனங்கள் பாருங்க, அந்த உலக காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சபைக்கு தன்னுடைய ஜனத்துக்கு வெளிப்படுத்துவார் அந்த காரியத்தை. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.